அன்புமணிதான் பாமக தலைவர் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்திய நிலையில் ramadoss delhi சென்று amitshahவை சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
Ramadoss திமுக கூட்டணி பக்கம் சாய்வதாக பேச்சு அடிபட்ட நேரத்தில் சில முக்கிய விஷயங்களை பேசுவதற்கு amitshah முடிவெடுத்துள்ளதாக சொல்கின்றனர். பாமகவில் ramadoss மற்றும் அன்புமணி இடையே ஏற்பட்ட மோதலால் கட்சிக்குள் இரண்டு அணி உருவானது. அன்புமணியிடமிருந்து தலைவர் பதவியை பறிப்பதாக அறிவித்த ramadoss அவரை கட்சியிலிருந்தும் நீக்கினார். ஆனால் பொதுக்குழுப்படி தனக்குதான் அதிகாரம் இருப்பதாகவும் தலைவராகவே தொடர்வதாகவும் பதிலடி கொடுத்தார் அன்புமணி. அன்புமணி தலைமையில் நடந்த பொதுக்குழுவில் அவரே 2026 ஆகஸ்ட் வரை தலைவராக தொடர்வார் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதெல்லாம் செல்லுபடியாகாது என ramadoss தரப்பினர் போர்க்குடி தூக்கி வந்த நிலையில் அன்புமணி தலைமையிலான பொதுக்குழு நிறைவேற்றிய தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது. இதன் மூலம் அன்புமணி தலைவராக தொடர்வது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ramadoss அணியினர் தேர்தல் ஆணையத்திற்கு சென்றனர். ramadoss மட்டும்தான் தலைவர், மாம்பழ சின்னம் ramadoss தரப்புக்கு தான் சொந்தம் என வாதிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாமக நிறுவனர் ramadoss delhi சென்று மத்திய அமைச்சர் amitshahவை சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தந்தை மகன் மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து கட்சியை மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் amitshah இறங்கியிருப்பதாக சொல்கின்றனர். 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணி அமைத்துவிட வேண்டும் என்பதில் பாஜக தலைமை விடாப்பிடியாக இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நிலையில் இந்த கூட்டணியில் இன்னும் வேறு எந்த கட்சிகளின் என்ட்ரியும் உறுதியாகாமல் இருக்கிறது. அன்புமணி அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்வதற்கு ஆர்வமாக இருப்பதாகவும் ramadoss அதற்கு முட்டுக்கட்டை போடுவதாகவும் சொல்கின்றனர். இருவருக்கும் இடையே மோதல் வந்ததில் இருந்து ramadoss திமுக கூட்டணி பக்கம் சாய்ந்து வருவதாக பேச்சு அடிபடுகிறது. ராமதாசும் திமுகவுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து வந்தார். அதனால் பாமக கூட்டணியை உறுதிப்படுத்துவதற்காக ராமதாசிடம் amitshah பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக தெரிகிறது. நிலைமையை சரிக்கட்டி பாமகவை மீண்டும் ஒருங்கிணைத்து கூட்டணியை சாத்தியப்படுத்துவதற்காக தான் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடக்கவிருப்பதாக சொல்கின்றனர்.
Taste Daily. Taste the Daily.